இப்பதான் அவனுக்கு மாட்டேன்
எல்லாம் நம்ம வீடு தான். நிறையா வீடு இருக்கு எனக்கு. நிறையா வீடு இருக்குது.
காய்ச்சல் அடிக்குதா மறுபடியும்?
இந்த அவங்க முடிச்சிட்டாங்க.
ஆ? என்னடா அக்கா
குடும்பமே தூங்காது விடிய விடிய, தெரியுமா? என் மனசுல வேற எதுவும். ஏண்டா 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 நாலு புருஷன் அஞ்சு புருஷன் வச்சு வாழ்ந்து விடிய விடிய வேலை பார்த்து விடிய விடிய பிள்ளைகளை விட்டுட்டு போய் வாழ்ந்தவள்களே உயிரை வச்சுக்கிட்டு வாழ்கிறாளுக. ஏண்டா ஒருத்தனுக்கே பிள்ளை பெற்று, ஒருத்தனுக்கே வாழ்ந்து, ஒருத்தனுக்கே கால் கொடுத்து, ஒருத்தனுக்கே கை கொடுத்து, ஒருத்தனுக்கே குடும்பம் நடத்தி, ஒருத்தனுக்கே பிள்ளைய பெற்று, ஒருத்தனுக்கே வாழ்ந்து எனக்கு எப்படி இருக்கும்? எனக்கு என்னடா வெக்கம், மானம், ரோசம், சூடு, சொரணை எனக்கு எதுக்கு வரணும்? ம் மெண்டல் பேருங்களா? மெண்டலு மெண்டலு டைமண்ட் கொடுத்துருவேன்டா. மெண்டல் மெண்டல் டைமண்ட் கொடுத்துருவேன் உனக்கு. டைமண்ட் டைமண்ட் வேணுமா? டைமண்ட். ஆ என் மனசுல ஒன்று நினைச்சதுனாலே வேற எதையும் இந்த பெண்ணு நினைக்கல தானே. இந்த உசிறு எந்த உறக்கு புரோக்கரா? புரோக்கரு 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 புரோக்கரு.
பட்டா பட்டா நான் வாயை திறக்க ஆரம்பிச்சேன் வீவஸா கொட்டு கொட்டுன்னு கொட்டிருமுடா. அதை படிக்கணும்னு அவசியம் இல்லை. நான் பேசுனேன் வீவஸ் உலகத்தில் இருக்க சிக்கா சூர்யா அந்த நிறையா இருக்காங்க பாருங்க, ஒரு ரவுண்ட்ஸில் இருக்காங்க பாருங்க, எல்லா பேரும் இங்கே வந்துடுவாங்க. சரியா? எனக்கு ஒரு புரோக்கர் கிடைக்கல. எனக்கு ஒரு புரோக்கர் இருந்தா நாங்களும் நாங்களும் ஃபேமஸ் ஆகலாம். எங்களுக்கு ஒரு புரோக்கர் கிடைக்கலையே. புரோக்கர் புரோக்கர்னு போடுறீங்க. புரோக்கர்னா என்னது? பொண்ணு பார்க்குற புரோக்கரா? மாப்பிள்ளை பார்க்குற புரோக்கரா? வீடு பார்க்குற புரோக்கரா? ஆமாம், வாயினால் மட்டும் கிடையாது, யதார்த்தமா பதார்த்தமா பண்டங்கள்லாம் காமிக்கிறது. எங்கள் வீட்டில் கொன்றுவாங்கடா, கொன்றுவாங்கடா. ஏண்டா நாங்களும் பண்ணலாம் வேணாம்டா. நம்ம வேற மாதிரி வருவோம். இந்த புரோக்கர் மாமா, ஏ புரோக்கர் மாமா வந்து ஏதாவது தப்பு தப்பாக போட்டால் செருப்பு கொண்டு அடிச்சிருவேன். புரோக்கர் மாமா ஐட்டம். அவங்க வாயினால் வந்தாலும் சரி, அவங்க எதுனாலும் வந்தாலும் சரி, நம்ம ஸ்டைல் வேறையாக இருக்கணும். அவங்க ஸ்டைல் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. சரியா?